வணக்கம் நண்பர்களே, வழக்கம் போல ஒரு குட்டி கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அக்பரிடம் ஓர் அறிவாளி சவால் விட்டாராம். என் வேலைக்காரன் ஒரு பெரும் தீனிக்காரன், அவனை ஒரு மாதம் வைத்திருந்து ஊட்டச்சத்துமிக்க உணவுகளை கொடுங்கள் என்று கூறினாராம். அவன் வேலையோ உடற்பயிற்சியோ செய்யக்கூடாது, ஆனால் ஒரு கிலோ கூட எடை குறையக்கூடாது என்றும் அந்த அறிவாளி சவால் விட்டு தனது நிபந்தனைகளை முன்வைத்தான். பீர்பால் அரசர் சார்பாக அந்த சவாலை ஏற்றார். மூன்று வேளைகளுமே மகத்தான விருந்து அவனுக்கு படைக்கப்பட்டது. மாத கடைசியில் எடையும் அப்படியே இருந்தது. சற்று கூட கூடவும் இல்லை, குறையவும் இல்லை. அக்பருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. பீர்பாலிடம் போய் விசாரித்தார். என்ன நடந்தது என்பதை கேட்டார். அதற்கு பீர்பால் சொன்னார், அவனுடைய இரவு படுக்கையை சிங்க கூட்டுக்கு அருகே அமைத்தேன். கூண்டின் பூட்டு சரியாக பூட்டப்படவில்லை என்றும் சொன்னேன். அச்சம் காரணமாக ஊட்டச்சத்து அவனது உடலிலே ஒட்டவில்லை என்று சொன்னாராம். இதன் நீதி அச்சமின்மையே ஆரோக்கியம். நாங்கள் எவ்வளவுதான் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டாலும் கூட, சரியான உணவு பழக்க வழக்கங்களை நாம் மேற்கொண்டாலும், முறையான நேரத்தில் கூட அதனை சரியாக செய்திருந்தாலும் எங்களுடைய உடலில் அவை ஒட்டுவதற்கு நமக்கு சிறந்த நம்பிக்கையும் துணிவும் நிச்சயமாக அவசியம். ஆகவே நாம் அச்சத்தோடு ஒரு காரியத்தை செய்தால் அது நிச்சயமாக நமது பலனில் சரியான வெற்றியை அது நமக்கு ஏற்படுத்தி தராது என்பதை இந்த குட்டி கதையூடாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நீதியாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு குட்டி கதை வாயிலாக உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.